நான் நினச்சேன் நீ கிரிக்கெட் விளையாட போவேன், ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போவேன், தாய்லாந்து ட்ரிப் போவேன், பிஎஸ் ஃபைவ் வாங்குவேன். ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், கஷ்டப்பட்டு எட்டு மணி நேரம் நான் சம்பாதிக்கிறேன். வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்க நீ பாப்பா பார்த்துட்டு, வெறும் பாப்பா பார்த்துட்டு அவ தூங்கின அப்புறம் டிவி ரீல்ஸ்னு பார்த்துட்டு இருக்க.
அப்படி அவன் கேட்ட அவன் பொண்டாட்டி கிட்ட பாவி, கொஞ்சம் கூட அறிவே இல்லை.
பாத்தியா, நம்ப முடியுதா அந்த மாதிரி? ஆ சாமா அவ்வளவுதானா?
சரி,
இன்னும் தேய்க்கணுமா?
ஆ, பாத்திரம் இவ்வளவுதான், அப்படியே டீ போட்டுரு.
சரி.
கடவுளே, எனக்கு கிடைச்சதை விட, ஆ என் வீட்டுக்கு கிடைச்சதை விட எல்லாமே பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நிறைய கிடைக்கணும் கடவுளே.
உண்மையாகவே நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்.
உலகத்திலே இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேர்.
ஏன்?
நம்ம வீட்டுக்கு கிடைக்கிற பணத்தை விட அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும்னு வேண்டுற பாருங்க, அதான்
பணமா? நம்ம வீட்டுக்கு வந்த கரண்ட் பில்லை விட அவங்களுக்கு அதிகமா கரண்ட் பில் வரணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, அந்த எல்லாமே கிடைக்கணும்னு வேண்டிய அது
அது L I C premium, car insurance, அவங்க வாங்குற கடன், அப்புறம் வந்து ஸ்கூல் ஃபீஸு, இது எல்லாமே நமக்கு வராதை விட அதிகமாக அவங்களுக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
உண்மையிலே இப்படி ஒரு பொண்டாட்டி ரொம்ப ரேர் தான்.
அருமையா இருக்கு. நீ பண்ற வேலைக்கெல்லாம் நீ நரகத்துக்கு தான் போகணும். ஆனா நீ எனக்கு நல்லா மூணு வேளை சோத்த குடுக்குறியா, நல்லா மசாஜ் பண்ற, கால் அமுத்தி விடுற, இதனாலேயே கடவுள் உன்னை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவாரு. ஆனா கன்ஃபார்ம் நீ வந்து நரகத்துக்கு தான் போய் ஆகணும், நீ பண்ற நாத்த வேலைக்கெல்லாம்.
என்ன வெங்காயத்துக்கு போகணும், என்ன வெங்காயத்துக்கு நகர நரகத்துக்கு போகணும்னு சொல்லி.
ஆனா நீ வந்து எனக்கு சாப்பாடு கொடுக்குற, அதனால நீ மகராசி மகராசி, என் வயித்தை வந்து நீ நல்லா பாத்துக்கிற பத்தியா, அதுக்காகவே நீ வந்து சொர்க்கத்துக்கு போயிருவ. நல்லா இரு, நல்லா இரு. உன்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
போடா, போடா, ஒண்ணும் பண்ண முடியாது, போடா. உட்கார்ந்து மசாஜ் பண்ணு.
யார் அவன்?
அதுவா என் அண்ணன்.
என்னடா ஏ? ஆமா, யார் அவன்?
அவன் என் தம்பி.
அவன் என்னோட தம்பி.
போச்சா காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
எப்ப பார்த்தாலும் போனே நோண்டிக்கிட்டு இருக்க, வெளியே சும்மா.
வீட்ல லைட்டர் எங்கன்னு தெரியல, நீ எங்கேயாவது பாத்தியா?
உன் போன் எங்கன்னு தெரியுமா?
கையில தானே வச்சிருக்கேன்.
முதல்ல அதை தூக்கி ஓரமா போடு, அப்பதான் வீட்டுல எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு உன் கண்ணுக்கு தெரியும்.
நீ எனக்கு சொல்றியா? முதல்ல போய் என் பேண்ட்டை சேஞ்ச் பண்ணு.
நினைச்சேன், அதான் இவ்வளவு காத்தோட்டமா இருந்துச்சா?
ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்தேனே எங்க?
கேக்கல.
ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்தேன்டி, எங்கடி?
ஆமா, இது உங்க பர்சுதே.
பர்சுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா பணம் வச்சிருந்தேன், அது எங்க?
எங்க நீங்க என்னங்க சொல்றீங்க? ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதுங்க.
நான் சொல்றது சத்தியமா உனக்கு கேட்கல?
சத்தியமா கேட்கல. நீங்க வேணா இங்க உட்கார்ந்து கேட்டு பாருங்க.
எந்திரி சொல்லு.
நைட்டு ரெண்டு மணிக்கு வாட்ஸ்அப்ல வீடியோ கால் வந்துச்சே, யார் அது?
ஆகா வச்சாடா ஆப்பு.
கேட்கல.
நைட்டு ரெண்டு மணிக்கு வாட்ஸ்அப்ல வீடியோ கால் வந்துச்சே, யார் அது?
சத்தியமாவே நீ சொல்றது எனக்கு கேட்கலடி. நீ சொல்றது உண்மைதான் போலடி, கேட்கவே மாட்டேங்குது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
குமா குமா, அப்பல இருந்து கூப்பிட்டு இருக்க, அப்படி என்ன டிவில இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்க?
டேய், ஒரு கிரைம் ஸ்டோரி பாத்துட்டு இருக்கேன். இங்க பாரு, அந்த பையனை வந்து அவங்க குடும்பத்துல இருக்கவங்களே சேர்ந்து எப்படி ஏமாத்துறாங்க பாத்தியா?
ஆமாண்டா, இந்த உலகமே அப்படிதான். யாரு யாரை ஏமாத்துவாங்கன்னே தெரியாது. அடே இது நம்ம கல்யாண வீடியோ. அடே இது நம்ம கல்யாண video.
Tata Sierra on road top end price.
So first இந்த டாடா சியரா வந்து லான்ச் பண்ணியிருக்கிறது eleven point four nine lakhs ex showroom ப்ரைஸ்லேருந்து launch பண்ணியிருக்காங்க. அது வந்து base level variant, smart plus அப்படிங்கிற வேரியன்ட். ஓகே, அதுக்கப்புறம் பியூர் ப்ளஸ் அந்த மாதிரி நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. அக்கம்ப்ளிஷ்டு ப்ளஸ்ங்கிறது டாப் லெவல் வேரியன்ட், அதுதான் இது. ஸோ இதில் வந்து பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்.
என்னடி நெட்டு போயிடுச்சு?
மொபைல் நெட்டு கூட காசு இருக்கு அவன்கிட்ட. இதுல டாடா சியரா ஆன் ரோட் பிரைஸா? படுத்து தூங்குனே.
ஏங்க கை காட்டுங்க, கயிறு வாங்கிட்டு வந்திருக்கேன், கட்டி விட்டுறேன்.
என்னது கையில் கட்டுறதுக்கு கயிறா? எதுக்கு?
இந்த கயிறை கட்டினீங்கன்னா பேய் பிசாசு கூட உங்க பக்கத்துல வராதுங்க.
எனக்கு கயிறும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஏன்?
எனக்கு கயிறு வேண்டாண்டி.
அதான் ஏன்?
நீ பக்கத்துல இல்லாம என்னால எப்படி வாழ முடியும்? இவ்வளவு நாள் ஒன்னா முன்னா வாழ்ந்துட்டு பக்கத்துல இல்லைன்னா ஊர் என்னடி பேசு? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு. என்னடா ஏ?
திருப்பூரில் மலை போல் குவிந்திருக்கும் குப்பை, ஸ்மார்ட் சிட்டியா?
விவி, நீ கண்ணாடி கழட்டினாதான் ரொம்ப அழகா இருக்க.
அப்படியா? அட ஆமாங்க ஐயோ, நான் கண்ணாடியை கழட்டிட்டு பார்த்தாதான் நீயே அழகா தெரியுற.
இந்த குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காணுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆ.
டேய், இத்தனை நாள் ஏன்டா என்ன இந்த ஹோட்டலுக்கே கூட்டிட்டு வரல? செம்ம டேஸ்ட் அதுல இட்லி இது எல்லாமே செம்ம வேற லெவல். இனிமே நான் டெய்லி இங்கதான் வந்து சாப்பிடுவேன் காலையில.
செமையா இருக்குடி, நிஜமாலுமே சூப்பரா இருக்கு. பில் போடுற பொண்ணு கூட சூப்பரா இருக்குல்ல.
The next day.
ஏய், டைம் என்ன ஆகுது? படுத்துன்னு இருக்க. வா, டிஃபன் கடைக்கு போலாம் வா. போலாம் இல்ல, அங்க போலாம் வா.
ஏய், நான்லாம் வரல, அங்க நல்லா இல்ல சுத்தமா.
ஏய், நீ தான் நீ சொன்ன நல்லா இருக்குன்ட்டு.
இன்னைக்கு நல்லா இல்ல. மாவு வாங்கி வச்சுக்கிறேன், எனக்கு ரெண்டு தோசை சுட்டுக்கோ, உங்களுக்கு ரெண்டு தோசை சுட்டுக்கோ, எடுத்துன்னு வா சாப்பிடு.
சரி, உனக்கு ரெண்டு தோசை ஊத்தி வச்சுட்டு போறேன். நான் டிஃபன் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அது டிஃபன் கடை.
ஏய் சாரிடி, இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்டி.
உன் சாரிலாம் எனக்கு தேவையே இல்ல. சரி ஓகே, ஃபைனலா ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். இப்ப நான் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். இதுக்கு நீ சொல்ல போற பதில்ல தான் இருக்கு நீ என்கிட்ட இன்னைக்கு அடி வாங்கி சாகுறதும் இல்ல அடி வாங்காம தப்பிக்கிறதும். ரெடியா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரி
okay. Namitha Nayanthara.
Nayanthara.
Nayanthara Silk Smitha.
Silk Smitha. ஏய், இல்ல பிடிக்கும்.
Silk Smitha Samantha.
Silk Smitha.
Silk Smitha
Silk Smitha.
Silk Smitha girl friend.
Silk Smitha.
Girl friend பக்கத்து வீட்டு ஆயா.
பக்கத்து வீட்டு ஆயா.
Girl friend girl friend.
இவ்வளோ சொல்கிறதுக்கு பேசாமல் நம்ம அடியே வாங்கிடலாம்.
Not interested.
Gayatri, குமாரனுக்கு ஏதோ வீட்டில் ஏதோ பிரச்சனையா கூப்பிட்டாரு, போய் என்னன்னு பேசிட்டு வந்துடுறேன்.
போப்பா, அவருக்கு அந்த பிரச்சனைனா அதை போய் கேளு, இவனுக்கு இந்த பிரச்சனைனா இதை போய் கேளு, அவனுக்கு எதனா பிரச்சனைனா எதனா திருப்பி போய் கூடு. ஆனா வீட்டுல எதுக்கு இருக்கனே தெரியல. எனக்கு என்ன பிரச்சனை, என்கிட்ட உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னு கூட உனக்கு தோணாது இல்ல? ஊர்ல இருக்கிறவனுக்கு எல்லா பிரச்சனையும் போய் தீப்ப.
சரி வா. சொல்லுடி, என்னடி உனக்கு பிரச்சனை?
ஒன்னும் இல்ல.